வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசா புத்தி பலன்கள்னு ஒன்று வரும். ஸோ உங்களுடைய தசை புத்தி அந்தரங்கள் என்ன நடக்குதோ ஸோ அதை நோட் பண்ணி வச்சு பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களது ராசியாதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10லிருந்து அது நீச்சமாக இருக்கும். கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அம்மா வந்து கொஞ்சம் கேவலமாக பேச, கொஞ்சம் வந்து ஒரு நம்ம ஸ்ட்ரெஸ் ஏற்றுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. அதே மாதிரி வீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயம், வண்டி வாகனம் சம்மந்தமாக சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சந்திரன், ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் நல்லா சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு புதன் வியாழன் காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கொஞ்சம் அந்த சந்திராஷ்டமம் ஒரு விஷயம் இருக்கும், கொஞ்சம் மன உளைச்சல், குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இலிருந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்ல ஒரு அங்கீகாரமான விஷயங்கள், நல்ல ஒரு மாற்றங்களை தருவதற்கான வாய்ப்பு, அதிகார பதவிகள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன், வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் தருவதற்கான வாய்ப்பு. கேதுடைய சாரத்தில் போகும்போது தாயாரோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மனைவியோ குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து சிறு சிறுன்னு பேசுகிறது, கொஞ்சம் வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பேசுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 10இல் இருக்கிற ஒரு காலகட்டங்கள். அது சனியுடைய நட்சத்திரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வேலை செய்பவர்களும் கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதியான குரு 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவுலாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி 9இல் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா. பட் இருந்தாலும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது. ஏன்னா வந்து அது வந்து குருவுடைய சாரத்துலேருந்து குரு வந்து உங்களுக்கு 11இல் இருக்கும்போது எல்லாமே ப்ளஸ்ஸாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திடீர் ராஜ யோகங்கள், அதாவது விபரீத ராஜயோகம் சொல்லுவோம். ஸோ விபரீத ராஜயோகங்கிற ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் காசு வர வேண்டிய இடத்துல வந்து திடீர்னு காசு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா திடீர் அதிர்ஷ்டங்களாக வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களுக்கும், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. 11ஆம் அதிபதியான உங்களுக்கு வந்து செவ்வாய், 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் தான். கொஞ்சம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு விஷயம் தான் கொஞ்சம் வந்து படுத்துமே ஒழிய மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் சிறப்பாக இருக்குது. இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கணும் எப்படி இருக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரனுடைய சாரில் போகும்போது நல்ல விஷயங்களை கொடுத்துரும். அது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்களை தரும். கொஞ்சம் அலைச்சல் வெளிநாடு சார்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளோட வளர்ச்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். கொஞ்சம் அந்த புதன் வியாழன் டைமில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் 10இல் இருக்கும்போது, அதுவும் வந்து செவ்வாயோட சாரத்தில் சனியோடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் மன உளைச்சல், தொழில் ரீதியான விஷயங்கள் மன உளைச்சல்கள், மாமியார் வீட்டுக்கு போய் சாப்பிடும்போது கொஞ்சம் வந்து வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பரிவர்த்தனையும் இருக்குது. செவ்வாய் குரு ஒரு பரிவர்த்தனை இருக்கிறதுனால நல்ல லாபங்களாகவும் முடியும். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் திடீர் ஒரு லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ராகு வந்து 10லிருந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது தாயார் சம்பந்தமான விஷயங்கள், உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். கொஞ்சம் வந்து மன உளைச்சல்களும் கொஞ்சம் மன காயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு வாசல் மற்றும் உங்களோட உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். கொஞ்சம் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு. இதனால் இரவு தூக்கங்கள் இல்லாமல் கொஞ்சம் அப்படியே உட்காந்து அண்ணாந்து பார்த்து என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் போது மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நிறைய மாற்றங்கள் வரும். ஸோ புதிய புதிய திட்டங்கள், புதிய புதிய விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது வேலை சம்மந்தமான விஷயம், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கணும்னு பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றம், திடீர் அதிர்ஷ்டங்களையும் தருவதற்கான, வெளிநாட்டில் இருக்கிற பெரிய ஒரு பொருள் வரவை தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான்.
மிதுன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்பு, தாயார் சார்ந்த விஷயங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். ஸோ கொஞ்சம் டென்ஷன், அம்மா ஏதாவது பேசணும் கண்டுக்காமல் விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தியந்திரம் நடக்கணும் வந்து கேது வந்து 4ல் இருந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் சொத்துக்களில் ஏதாவது லிட்டிகேஷன் தான் அதை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் அந்த வாரத்தின் ஒரு புதன் வியாழன் நேரங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தியந்திரம் நடக்கணும், நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயம் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Week so tip of the வீக்கில் இந்த வாட்டி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரி சப்ஜெக்ட் அப்படின்போது இதுவரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஜோதிட துணுக்குகள் இதெல்லாம் பார்த்தாலும் நம்ம தசாபுத்திங்கிற ஒரு விஷயம் தான் வந்து நமக்கு வந்து இந்த வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். ஸோ இதுவரை வந்து ஒரு தசாபுத்தி எப்படி பார்ப்போம், லக்னத்துலேருந்து 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி இந்த மாதிரி தொடர்புகள் இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனால் நான் உயர் திரு எனது குருநாதர் திரு தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் வந்து ஒரு தசாபுத்தியை பற்றி கொடுத்திருந்தார். ஸோ அதை பற்றி தான் நான் இதில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதான் இப்போ வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சும்மா ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து எல்லாருமே லக்னத்தில் வந்து ஒரு கிரகம் வந்து 8ல் இருக்குது, எனக்கு அது பண்ணல இது பண்ணலன்னு சொல்கிறதை விட அந்த தசா புத்திக்கு உரிய கிரகங்கள் எங்கே இருக்கோ அதில் வச்சு பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்ணோட்டத்தை கொடுக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, உதாரணத்துக்கு வந்து எனது நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு வந்து சுக்கிர தசை நடந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு நீங்கள் யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, சுக்கிரன் யோகாதிபதிங்க, அந்த 20 வருஷம் வந்து அவர் சூப்பராக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஸோ ஆனால் நடந்தது என்னென்னா அப்படி அப்படியே உல்ட்டாவாக நடந்தது. அவர் சுக்கிரனில் தான் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சார். எப்படின்னு சொல்கிறேன், ஏன்னா வந்து மகர லக்னத்தில் வந்து அவர் சுக்கிரன் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அவர் விருச்சிகத்தில் அமைஞ்சிச்சுங்க. ஸோ விருச்சிகத்தில் அமைஞ்சதுனால என்ன மாதிரி ஆச்சே அப்படின்போது தங்கப்பாண்டியன் சார் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எங்கே கிரகம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போது சுக்கிரன் வந்து இப்போ விருச்சிகத்தில் இருக்குன்னா விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டு இப்போ தொழில் தேவைன்னு வைங்களேன், விருச்சிகத்துலேருந்து அப்படி எண்ணிட்டு போனீங்கன்னா விருச்சிகத்துக்கு 12 வந்து உங்களுக்கு வந்து துலாம் வரும். துலாம், கன்னி, சிம்மம். சிம்மம் தான் 10ஆம் வீடாக வரும். ஸோ அது 10ஆம் வீடாக சிம்மம் வரும்போது இந்த கிரகம் இருக்கிறதுலேருந்து எண்ணிட்டு 10ஆம் வீடு சிம்மம் வந்துருச்சு. அது லக்னத்துக்கு, மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடாக இருக்கும். அந்த மனுஷன் வந்து அந்த 20 ஆண்டுகள் வந்து கிட்டத்தட்ட செய்யாத தொழிலில் எந்த தொழிலுமே சக்ஸஸ் ஆக முடியல, மன உளைச்சல் தான் ஏற்பட்டுச்சுங்கிறது தான் உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அந்த சுக்கிரனதே பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரத்தில் 8, இதுவும் 8, பயங்கரமான அடி, ஏகப்பட்ட பிரச்சனைகள், கடன்கள்லாம் பட்டு படாத பாடுபட்டு மனுஷன் ஊரை விட்டு ஓடுற லெவலில் இருக்கிறார். ஸோ அந்த மாதிரி திசைகளை இப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட். இது வந்து வெறும் தொழிலை மட்டும் சொல்லலை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களோட திசை. இப்போ சுக்கிரன் வந்து இப்போ உதாரணம் சொன்னால், இப்போ இதே ஜாதகத்தை எடுத்துக்கோமே, சுக்கிரன் உங்களுக்கு வந்து விருச்சிகத்தை இருக்கார். அப்படியே 7ல் பாருங்கள், 7 வந்து ரிஷபம். ரிஷபம் வந்து இல்லை மகர லக்னத்துக்கு 5ஆம் இடம், ஒன்றும் பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்காது. ஏதாவது நெகட்டிவ் ஏழுனா 6 8 12 கொஞ்சம் அந்த மன உளைச்சலும் டென்ஷன் கொடுக்கும். அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் கூட. பட் இருந்தாலும் சனி அங்கே வந்து ஒரு வக்கரமாக இருந்தனால சின்ன சின்ன குறைகள் மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருந்துங்க. குழந்தை சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் மனக்கசப்புகளை கொடுத்துருது. கொஞ்சம் வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன மனக்கசப்புகளை கொடுத்தனால வந்து அவருக்கு வந்து ஆனால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு வரல. பட் ஆனால் டென்ஷன்ஸும் மனக்கசப்புகளும் கண்டிப்பாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லிங்க்கும் வச்சு பார்க்கும்போது ஜென்ரலாக பார்க்குறதை விட இப்போ பாருங்கள், மகர லக்னம் ஒருத்தட்ட ஒரு ஜோதிடத்தை போய் சொன்னீங்கன்னா சுக்கிர தசனம் ஆஹா பிரமாதம் யோகாதிபதியில் கொட்டிடுவான் அப்படின்வாங்க. ஆனால் கொட்ட உலகம் ஒன்றும் இல்லைங்க, உங்க தலையில் தான் கொட்டிட்டார். ஓகேங்களா? ஸோ அதனால் அப்படி பார்க்கணுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சந்திப்போம். உங்களுக்கு வந்து இந்த டிப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.